தேர்தல் என்பது ஒரு மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பு அளிக்கின்ற தீர்ப்பு என்பது ஒரு பொதுவாக எல்லோரும் தலைவணங்க வேண்டும் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து ஆனா தேர்தல் வந்து பொதுவா தோல்வி என்பது சகஜம் குறிப்பா அனைத்திருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி

அவங்க எவ்வளோ இவங்க எவ்வளோ இவங்க எவ்வளோ இவங்க எவ்வளோ எவ்வளோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் அவர் செயல்பட்டார் ஒழிய ஒரு ஒரு கட்சியுடைய ஒரு தலைவராடைய பேச்சு இல்லை சரி பேசுறீங்களே உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா முதல்ல அதை நீங்கள் நினச்சி பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே கூட்டணி தான் அப்போ அம்மா தனியாக தான் நின்னாங்க அம்மா இன்னைக்கு அன்னைக்கு அம்மா தனியாக நின்னாங்க அதே போல் கழகம் இன்னைக்கு தனியாக நின்றுது அன்னைக்கு பிஜேபியோட அன்னைக்கு பாமக அதே போல எல்லாருந்தாங்க அன்னைக்கு கட்சி இந்து எவ்வளோ அப்போ வாங்கின ஓட்டோட இப்போ வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினால பிஜேபி கூட்டணி குறைவு தானே இதையும் சொல்ல மாதிரி சொல்ல மருந்த கதையாது ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்து பாருங்க நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஸி எந்த ஸ்ட்ராட்டசி கிட்டா பத்து வருஷத்தில் ஓட்டு குறைஞ்சிருக்கு அப்போ பத்து வருஷத்தில் பிஜேபி வளர்ந்துச்சா சொல்லுங்க அதனால் வெற்றி தோல்வி தனிப்பட்ட என்ன வளர்ச்சி இருக்குது ஒரு வளர்ச்சியும் கிடையாது எட்டு முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க எட்டு முறை கூப்பிட்டு வந்தாங்க ராஜீவ் காந்தியாவது வந்து இருபத்தி மூணு தடவை வந்து அன்னைக்கு ஐயா மூட்டார் கூப்பிட்டு வந்தார் ஒரு இருபத்தி மூணு சீட்டு வச்சிருக்கு ஆனால் இன்னைக்கு ஒரு சீட்டு இன்னைக்கு ஒரு சீட்டு கூட பிஜேபி இன்னைக்கு ஒரு சீட்டு கூட எட்டு முறை கொண்டு வந்து பிஜேபி வரலையே இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங் பில்டா இருக்கிற கன்னியாகுமரியில் வர முடிஞ்சுதா வர முடியல தருமபுரி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பாத்தாளி பக்கத்துக்கு வச்சு அங்கே அங்கே கொஞ்சம் வலுவான ஒரு இது இருக்கு அங்கேயும் தோத்துட்டாங்களாங்க அப்போ பூச்சி இருந்தானே அப்போ உள்ளதும் பூச்சி அதனால் டெபாசிட் போச்சு அது பூச்சி இது போச்சுன்னு கதையை கட்டுறதை விட நாளைக்கு என்ன அவங்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தா ஒரு வளர்ச்சியும் கிடையாது சுருக்கமாக சொல்ல பெங்களூர் அணி இருக்கு இல்லையா

இது வரலாற்று சாதனையா வரப்போகுது நொதி கஞ்சி மாதிரி அண்ணாமலை எங்களுக்கு அதனால என்ன முகாந்திரம் இருக்கு உங்களை பத்தி பேச எங்களை பத்தி பேசுதுக்கு சரி ஆல் இண்டியா லெவலில் என்ன மதவாதம் இனம் அதை எடுபட்டுதா மதவாதம் இனம் அதை எடுபடலையே நாட்டுக்கு என்ன தேவை இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குறதுக்கு என்ன வந்து ஒரு அகில இந்த ரீதியில் நம்ம திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழிச்சோம் வறுமை இன்னைக்கு எத்தனை கிராமத்தில் இன்னைக்கு வந்து வறுமை இருக்குது இன்றைக்கி சொல்லுங்கள் எல்லா கிராமத்துலையும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்கா இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக இன்றைக்கி அதை பேசுங்க சுகாதார மையங்கள் அப்புறம் ஜீவாதார உரிமையாக இருக்குது நதிநீர் பிரச்சனை விவகாரம் இதை பற்றியெல்லாம் பேசாமல் ஜாதி ஜாதியவாதம் மதவாதம் வடக்குல விச்சாம்பார் என்ன இந்திய அரசு நிர்ணயிக்க நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரா மோடி இருப்பார் அவர் நிர்ணயிக்க முடியுமா இன்னைக்கு ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர் ஒன்னு சந்திரபாபு நாயுடு இன்னொன்னு நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர் அப்படி ரெண்டு பேர் வந்து கிங் மேக்கர் வந்து சோழவா இன்னைக்கு இருக்க முடியல ஏன் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் கேரளாவில் ஒரு எம்பி ஜெயிச்சாங்க அங்கேயாவது கால் உணர்ச்சி பாஜக இங்கே கால் உணிச்சா பாஜக இங்கே இங்கே ஒரு சீட் வந்துதா சும்மா அந்த புள்ளி ஒருத்தர் வச்சுக்கிட்டு இந்த ஃபிலிம் காட்டுற வேலை இந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எடுபடாது எங்களை பொறுத்தவரை என்ன ஓட்டு சதவீதத்தில் நாங்கள் வந்து உயர்ந்திருக்கிறோம் பதிமூணு வருஷம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக வந்து அமைச்சார் அதுக்கப்புறம் ஆச்சு வரல எண்பத்தொன்பதில் தலைவர் மறைந்த பிறகுதான் ஆட்சிக்கே வந்தாங்க இல்லைன்னா அதுவும் வந்திருக்க முடியாது அன்னைக்கு ரெண்டு சீட்டை எடுத்தாங்க தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்றில் சட்டமன்றத்தில் தொண்ணூத்தாறு ஆட்சி பிடிக்கிறாங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தி எண்பதில் வந்து ஆட்சி கலைச்சாங்க இந்திரா காந்தி அம்மா திருப்பி எண்பதில் வந்து ஆட்சி பிடிக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றிகள் பல பெற்று தோல்விகள் வந்த நேரத்தில் அதிகமான அளவுக்கு படிப்பினை கற்றுக்கொண்டு வருங்காலத்தில் ஒரு புரட்சி ஒரு எழுச்சியை படைக்கும் இந்த திராவிட இயக்கங்கள் தான் அவங்க தான் இனிமேல் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் எந்த காலத்துலேயும் வந்து மக்கள் வந்து ஆதரிக்க மாட்டாங்க உறுதியாக சொல்கிறேன் டெபாசிட் வாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க எப்படியோ ஒரு பேட்டியில ஆனா இப்ப பல இடங்கள்ல இரண்டாவது இடம் வந்திருக்கிறாங்க குறிப்பா அதிமுகவே பின்னுக்கு தெளிவிட்டாங்க அப்படின்னா பாஜக வளர்ந்துருக்கா அர்த்தம் இல்ல நீங்க அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்ஸ் நீங்க எடுக்க முடியாது புரியுதுங்களா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் சூழ்நிலைகள் மாறும் அரசியல் சூழ்நிலைகள் மாறும்போது இது போன்ற அளவுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும் புரிஞ்சுதா ஒரு அகில ரீதியில ரீதியில் வந்து பார்ப்பாங்க ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து அதை பார்க்குற பட்சத்துல அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டெம்பரரியா வந்து அவங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பிரீத் பண்றதுக்கு ஒரு இது கொடுத்துருக்கலாம் ஆனால் இதை வச்சுட்டு அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து இங்கே கால் ஊன்ற முடியுமானா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது ஏன்னா இங்க பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதிமுக அண்ணா திமுக இங்கே பார்த்தா அடுத்தது திமுக திமுக அது பிஜேபியும் இனிமே வந்து வேலைக்காகாது இனிமேல் வந்து மற்ற கட்சிகள் எதுவும் ஆகுது இதில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திராவிட இது திராவிட அரசியல் எனவே இங்க வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் சொன்னாரு பிஜேபிக்கு எங்களுக்கு சித்தாந்த ரீதியில மாறுபட்டு இருக்கு இல்லையா எங்க தலைவர் தான் புரட்சி தலைவர் கட்டுண்டு சமநிலையில் இணைவோம் பிரிவினை நாளும் இதெல்லாம் நாங்க உறுதியா இருக்கிறோம் அதனால பாத்தீங்கன்னா ஏதோ அரசியல்ல வந்து பாஸ்ட்ல வந்து ஒரு தேர்தலுக்கா கூட்டணிச்சோம் இனிமே அந்த தேர்தல் கூட்டணி என்பது ஒரு காலத்திலேயே இல்லைன்றத தெளிவா போது பொதுச்சேரிப்பட்டு சொல்லிக்காரர்கள் அதனால நேற்றில்

ஆர் வி ஸ்ட்ரீட் லைன் இல்லையா அந்த மாதிரி தான் எங்களுடைய நிலை ஏன்னா அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் தலைமைகள நிர்வாகிகள் கூட்டத்திலையும் ஒன்றா நடந்த கூட்டத்தில் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாட தெளிவாக சொல்லிட்டோம் இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சொன்னோம் அது அனுமானத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட பதிலாக இருக்கலாம் வாட் இஸ் அவர் பார்ட்டி ஸ்டாண்ட் சொன்னார் அவர் பார்ட்டி ஸ்டாண்ட் இஸ் கிளியர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக தான் சொல்கிறேன் நீங்கள் அதுதான் கேட்கணும் அப்படின்னா உங்கள் பார்ட்டி பேர் காலத்தில் அது மாதிரி இல்லவே இல்லை இல்லவே இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா இளையின் தண்ணீரை ஒட்டுமாங்க இனிமேல் வந்து இளையின் தண்ணீரும் ஒட்டாது அதே போல் சும்மா மார்த்தட்டின்னு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி அகில ரீதியில் பிஜேபிக்கு மோடிக்கு கடிவாளம் போட்டாச்சு இனிமேல் பார்த்தீங்கன்னா அவர் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிற பாதையில் தான் அவங்க போயின்னு இருக்க முடியும் இன்னும் சோழமாக இருக்க முடியாது இப்படியெல்லாம் வந்து அகில இந்திய ரீதியில் இருந்துட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருந்துட்டு இன்றைக்கி சும்மா வந்து இன்றைக்கி வந்து ஒரு வார் ரூமை வச்சுக்கிட்டு ஒரு மீடியா வச்சு டெய்லியும் பேட்டி கொடுத்துட்டு லைம் லைட்டில் இருக்கின்றதுக்காக எதையாவது ஒளரி சொல்லிகிட்டு இருக்கிறேன் அந்த வேலை எங்களுக்கு கிடையாது

ஒட்டுமொத்தமா ஒரு மனைதான் அன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றி அன்னைக்கு ஊடகங்களுக்கு சொன்னாங்களா இல்லையா அதுதான் ஸ்டாண்ட் அது அதனால இதுதான் வந்து நான் இதுதான் வந்து கட்சியுடைய ஸ்டாண்டா நான் சொல்ல முடியும் நாங்கள் அதில் எதிர்காலத்துலையும் கிடையாது அவங்களா இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு உட்கட்சி உகாரம் புரியுதுங்களா அதில் போட்டி இருக்கலாம் நாளைக்கு இப்ப யார் இந்த கட்சிக்கு தலைவராக அண்ணாமலை இருந்தாலும் சரி அண்ணாமலை போனாலும் சரி சரிங்களா எங்களை பொறுத்தவரை சரி நரி வளம் போனா இடம் போனா நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு பிஜேபி நடக்க போறது கிடையாது தமிழ் அதே போல் இவங்களால எந்த ஒரு ஓட்சாரும் இனிமேல் வந்து அதிகப்படுத்த போறது கிடையாது இதை நீங்கள் கண் கூட பாப்பீங்க இல்லை அதை வந்து ஒரு நம்முடைய துணை புதுச்சியாளர் வந்து தெளிவுபடுத்த அது ஏற்கனவே வந்து கட்சியில் இருக்க முடிவு அதாவது வந்து ஒற்றை தலைமையின் கீழ் பொதுச்சில தலைமை கீழே இன்றைக்கி கட்சியை பொறுத்த இன்னைக்கு வந்து எழுச்சோடு இருக்கு இன்னைக்கு அதில் அதுக்கு வந்து அவங்களுடைய அந்த கருத்துக்கள் என்பது அதை வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தை அது ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு எனவே அது வந்து இனிமேல் வந்து துணை புதுச்சா சொன்ன மாதிரி எந்த காலத்திலும் எந்த கட்டத்திலும் அந்த பேச்சுக்கே இடமில்லை இல்லை இவர் ஓபிஎஸ் என்ன இப்போ வந்து அந்தளவுக்கு வந்து ஓட்டு அள்ளி இல்லை திரு டிடிவி வந்து ஓட்டு அழிவு பிடிச்சிட்டாரா இல்லை வந்து ஏற்கனவே டிடிவி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வேட்பாளர் போட்டாரு ஒரு மிகப்பெரிய சக்தின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரா அதனால் ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு அசம்பிளியில் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு ஃபேக்டர் இருக்கும் அது எடுபட்டு இல்லையா ஒரு டெல்லிக்கு இந்த அடிப்படையில் சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியான ஒரு அணுகுமுறை அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கிறோம் அதான் போன எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் வந்து நாங்கள் அதிகம் தான் வாங்கியிருக்கோம் எந்த விதத்துலேயும் குறையில கட்சியை பொறுத்தவரை அப்படி இருக்கும்போது உடனே என்ன பண்ணுறது இந்த மாதிரி ஒரு போஸ்ட் அடிக்கிறது இப்படி அடிக்கிறது அப்படி அடிக்கிறது அதெல்லாம் கிடையாது அதனால் எங்களை பொறுத்தவரில் ஏற்கனவே இருந்த நிலைப்பாட்டில் என்ன மாற்றமும் கிடையாது அது ஒன்றின இந்த பேச்சுக்கு இடம் கட்சியை பொறுத்தவரில் இன்றைக்கி எழுச்சியாக இருக்குது சரி இந்த எழுச்சியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம் மீண்டும் நம்முடைய பொன்பணி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவோடய ஆட்சி தமிழ்நாட்டிலே மலரும் இளவாத்தை கிளி இல்லையா அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அது அதெல்லாம் வேலைக்காது தான சொல்கிறனே தமிழ்நாட்டில் வேலைக்காது ஆல் இந்தியா லெவல்ல அது பாலராமர் கோயில் கட்டின அயோத்தியிலேயே அங்கேயே உங்கள் வெயிட் பண்ண ஜெயிக்கலை அதை சுற்றி இருக்கிற இடத்துலையும் ஜெயிக்கலை அங்கே ஒரு பருப்பு வேலை இங்க எழுந்துருமா இங்கே இதோ வந்து இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா இதே மாதிரி ஒரு அமாவாசை சோறு ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி கிடைக்குமானா கிடைக்குமா கண்டிப்பா கண்டிப்பாக சொல்றேன் பிஜேபி கிடைக்காது இல்லைங்க அவங்க தாங்க இது ஏர்போர்ட்ல சொன்ன நாட்டில் எவ்வளவு பிரச்சனை கூட பாருங்க வட சனையில பால் தட்டுப்பாடு வடை செடில் பால் தட்டுப்பாரு அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா சொல்லுங்கள் யாரும் பேசல அப்படின்னு அந்த வந்தால் ஏடிஎம் ஜோதி பேசுறேன் ஏன்னா லைன் லைட்டில் இருக்கணும் அதுதான் அவருடைய எண்ணம் பேஸ்ட்டு பால் தட்டுப்பாடு வடசெல்லாம் அது பாலே கிடைக்கல இன்னும் வந்து ஆறு பர்சன்ட் இப்போ வந்து மின்கட்டண உயர்வு ஏற்றப்படாது பொதுமக்களும் வாக்காளர் யோசிக்கணும் இந்த மூன்று வருஷத்தில் கொலை கொள்ளை கற்பழிப்பு ஆள் கடத்தல் கட்ட பஞ்சாயத்து கஞ்சா எல்லா விதமான நற்காட்டி நெரிசும் சர்வமாக நடந்துச்சு போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லை ஆளு கட்சிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை ஒரு நாள் மழை அரை மணி நேரம் நான் வண்டியில் போகும்போது அரை மணி நேரத்தில் பெஞ்சது ராதாகிருஷ்ணன் சொல்லலை அப்படி இவ்வளோ தண்ணி எடுத்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன் பார்த்தீங்களா இல்லையா ஒரு மணி நேரத்துக்கு மழை அடிச்சு ஒரு நாள் ஃபுல்லாக மழை அடிச்சு அங்கே அங்கே டிராஃபிக் ஜாமாங்க யாராவது பேசுகிறாங்களாங்க சொல்லுங்கள் இல்லை வேலையில்ல திண்டாட்டம் இருக்குது அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு நீங்கள் இதில் அரசு ஊழியம் அரசு உத்தியோகம் அதுக்கு நீ கொடுத்திங்களா சும்மா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கால்ஃபர் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட்ஸை உடனே என்ன பண்ணுறது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கால்ஃபர் பண்ணி முடிச்சிருது அஞ்சு லட்சம் மூணு லட்ச ரயக்கர் சேருது சொத்து வரி வீட்டு வரி மின்சார கட்டணம் எல்லாம் உயர்ந்துச்சு இதை மக்கள் யோசிக்கணும் சொல்லுங்கள் அப்போது இந்த விடியாத அரசுக்கு ஓட்டை அஇஅதிமுகவுக்கு போட்டு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன் இப்போ புத்தி வரும் இல்லை ஏற்றுவாங்களா கட்டணத்தை சொல்லுங்கள் உடனே இப்போ பரிசு வாக்களித்த மக்களுக்கு பரிசு மின்சார கட்டணம் வரப்போகுதுப்பா இன்னும் நிறைய பரிசு வரும் அந்த மாதிரி ஒரு யோசிக்கிறோம் பொதுமக்கள் நான் குறை சொல்ல வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டு போடுற யாருக்கும் தமிழ்நாட்டை சீரழிச்சல் நம்மளுடைய வரி உயர்வுக்கு காரணம் நம்மளுடைய சொத்து வரிக்கு காரணம் நம்மளுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம் காவல்துறைக்கு பிரச்சனை அரசு ஊழியருக்கு பிரச்சனை தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலை அத்தனையும் நினைச்சு பார்த்து ஓட்டு போட்டிருந்தா புத்தி வந்திருக்கும் திமுகவுக்கு புத்தி வரும்போது என்ன பண்ணுவாங்க ஐயோ இனிமேல் நாம வந்து மக்கள் பிரச்சனை கவனம் செலுத்தணும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அந்த ஒரு அக்கறையாவது வரும் அப்புறம் வந்து இப்போ விளையாட்டுலாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும் இப்போ என்னாச்சு ஆச்சு திமுர் பிடிச்சிடும் இப்போ திமுகவுக்கு திமுர் பிடிச்சிடும் அது போனா மக்கள் என்ன பண்ணாலும் சரி நம்ம பக்கம்தான் ஓட்டு போடுவாங்க அந்த மமதை வந்துச்சுன்னா பாதிப்பு யாருக்கு சொல்லுங்க மக்களுக்கு தான் பாதிப்பு மக்களுக்கு தான் பாதிப்பு ஒட்டுமொத்த சுமையை மக்கள் தலைவர் அப்ப ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னா மாத்தி போட்டு ஓட்ட அந்த தவிர வந்து மக்கள் வந்து செஞ்சுட்டாங்க அதுதான் சொல்றேன்ன சென்னை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா அனைத்து அண்ணாதாவோட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை என்றைக்குமே வலுவ கட்சி அடிப்படையில் சொல்றேன் என்றைக்கும் ஒரு வலுவான இயக்கம் கட்சி ஒன்றை புத்தகம் எங்களுக்கு எல்லாமே விழுந்துடுச்சு நல்ல மாதிரி இருக்குது இதில் சவுத் மெக்ராஸில் அண்ணாமலை இன்னும் நாவோடக்கம் நான் நாவ அடக்கத்தோடு தான் நான் பேசுகிறேன் நினைக்கிறேன் நான் யாராவது நான் வந்து ஒரு தரைக்குறவா பேசியிருக்கேன் என்றைக்காவது சொல்லுங்க நான் தரைக்குறவாக பேசுகிற வழக்கு ஆனால் நீங்கள் எப்படி வர்றீங்களோ அதே மாதிரி தான் நான் வரேன் ஏன் தலைவர் யார் புரட்சித்தலைவர் திட்டினா நான் உங்களுக்கு திட்டாமல் இருக்க முடியுமா என் புரட்சி தலைவர் அம்மாவை திட்டினா திட்டாமல் இருக்க முடியுமா நீங்க அங்கே திட்டினா உங்களை திட்டவா அப்படிதான் என்னுடைய பண்பாடு எங்களுடைய பண்பாடு எங்கட்சியுடைய பண்பாடு ஸோ அந்த வகையில் தான் நாங்கள் விமர்சனம் பண்றேன் நீங்கள் அதை விட்டுட்டு நான் உடக்க நான் உடக்காதால டெபாசிட்டா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஓட்டு சரி இதே ஜெயவர்தன் இருபத்தஞ்சு வயசு உன் யாரு தோக்குச்சா பாஜக மாநில தலைவர் திரு இல கணேச இப்போ கவர்னராக இருக்காரு அவர் தோது ஓட்டுனர்ல அதனால வெற்றி தோல் என்பது மாறி மாறி வரும் பதினோராயிரம் ஓட்டு எடுத்துருந்தா அவனை டெபாசிட் ஐநூறு ஓட்டு எடுத்தவங்க ஒரு லட்சத்தி எழுவத்தெட்டாயிரம் ஓட்டு எடுத்தவங்க ஒன்னா எங்களுடைய பேஸ் ஓட்டு இருபது பெர்சன்ட் மேலே வந்துருச்சு புரியுதுங்களா அதனால் நியூட்டல் ஓட்டு பொதுமக்கள் ஓட்டு வாக்காளர்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட்சியின் அதிருப்தியை வந்து கண்டிப்பாக வந்து உணர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாண்டு எங்களுக்கு அமோக ஆதரவு அளிப்பாங்க பிஜேபியும் சரி தமிழ்நாட்டில் இனிமேல் கால் ஊன்றுவதற்கு ஒரு நடக்காத விஷயம் எழுதிங்க